பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பருவமழை முடிஞ்சிருச்சா, ஓய்வு கொடுத்துருச்சா, அவ்வளவுதானா? வடகிழக்கு பருவமழை இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மழையே கொடுக்காதா, டிட்டுவா தான் கடைசி நம்பிக்கையா அப்படின்னு பல கேள்விகள் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா அதற்கு எல்லாமே பதில் கொடுக்கிற விதமாக மறுபடியும் ஒரு குறைந்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த டிட்வா புயல் கரை கடந்தாலும் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. எந்தெந்த மாவட்டத்துல எந்த தேதிகளை நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்க போகுது, எத்தனை நாட்கள் வரைக்கும் நமக்கு மழை இருக்க போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் மிக கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிதமான மழைன்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்க பார்த்து பயன்பெறட்டும். பருவமழை தமிழகத்தில் மிக தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. நிறைய மாவட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்றைய தினங்களிலும் சரி அதற்கு முந்தைய நாட்களிலும் அதிகாலை நேரங்கள், இரவு நள்ளிரவிலும் கனமழை விடாம நமக்கு வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. இது போல ஒரு தொடர் மழை வாய்ப்புகள் தமிழகத்துல விட்டு விட்டு நமக்கு மழை, இடி மின்னல் கடுமையாக இருக்கும், அவ்வப்போது கனமழையும் கண்டிப்பா பதிவாக போகுது. நம்ம சேனல் ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் சேல் போயிட்டு இருக்கு, செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல. நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்க அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்க. எந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணாலும் பரவாயில்ல, மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணாலும் பரவாயில்ல, அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ப ப்ராடக்ட்டை நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், தேடி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம ஸ்டோர் லிங்க் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுவதன் காரணமாகவே இப்போ நமக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை டெல்டாவில், கடலோரத்தில், தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து இந்த மழை நீடிக்கும். இது ஏதோ நமக்கு வந்து டிட்வா புயல் போனதுக்கப்புறம் வெயில் கொளுத்த போதா ப்ரோ அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இல்லைங்க, அதுதான் கிடையாது. வெயில்லாம் கொளுத்தெல்லாம் போகிறது கிடையாது, மழை தான் வரப்போகுது. இப்போ அடுத்து வரும் நாட்களிலும் மழை தான் வரப்போகுது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேர மழை வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு சற்று தீவிரமடையும். சில இடங்களில் கனமழை மற்றும் மிக கனமழையாகவும், சில இடங்களில் மிதமான மழையாகவும் தமிழகத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறதன் காரணமாகவே பரவலாக கனமழையானது தொடர்ந்து நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கு. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை மேலும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். எதனால நமக்கு மழை தீவிரமாகுது, எதனால மழை பொழிவு வருது அப்படின்னா இந்த காரணமாக தான் நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் பரவலாக சில மாவட்டத்தில் மழை தொடர்ந்தாலும் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி வந்து மிக கனமழை தமிழ்நாட்டில் வரப்போகுது. எதிர்கொள்றதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க.
டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சீரான மழை பொழிவாக இருக்கும். மிதமான மழை, கனமழை, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப பாதிக்கக்கூடிய அளவுக்கு பெரிதளவில் மழை எதுவும் இருக்காது. ஒரு சீரான மழை பொழிவு ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆனால் பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இந்த மழையை நம்ம வந்து பார்க்க முடியும் பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில். அதனால் டெல்டாவில் இருக்கிறவங்க நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற இடங்கள், குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கடும் கனமழை தீவிரமாக இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை போன்ற இடங்களில் மிக கனமழை கூட எதிர்பார்க்க முடியும் பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும். அதுக்கப்புறம் நமக்கு மழை குறைஞ்சிரும். அதுதான் பத்து பதினொன்று மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து மழை மொத்தமாக குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் அதன் பிறகு அந்த நாட்கள் மட்டும் நல்ல ஒரு மழை கிடைச்சிட்டு பன்னிரெண்டாம் தேதி முதல் மழை தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு தினந்தோறும் பாருங்க, நீங்கள் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாயிட்டு இருக்கு. டெல்டாவில் கூட நமக்கு நேத்தே மழை ஆரம்பிச்சது. காலை நேரங்களில் நம்ம பார்த்தோம். நாகப்பட்டினத்தில், திருவாரூர்ல நேற்று காலை நேரங்களிலும் மழை பொழிவு தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து வரும் இன்றைக்கும் நமக்கு மழை இருக்கும். நாளை மற்றும் நாளை மறுநாளிலும் பதினொன்றாம் தேதி வரை தொடர் மழை வாய்ப்பு. சில நேரங்கள் மிக கனமழை கூட. எதுக்கு இந்த நம்ம பத்து பதினொன்று தேதி நம்ம எதுக்கு நம்ம குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னா, சில நேரங்கள் நமக்கு வந்து மிக கனமழை கூட டெல்டாவில் வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பத்து பதினொன்று தேதிகள் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். தொடர் மிக கனமழையானது டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் வந்து கனமுதல் மிக கனமழை இந்த தேதிகளிலும் நம்ம பரவலாக எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நம்ம தேதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அப்போ டெல்டாவில் மீதமுள்ள பகுதிகள் திருச்சிராப்பள்ளி திருச்சிராப்பள்ளி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட அந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர்லாம் வந்து மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளிலாம் வந்து மிதமான மழை வரைக்கும் பதிவாக போகுது. மற்ற இடங்கள் கடலோர கடலொட்டி இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பத்து பதினொன்றில் தீவிரமடையும். வா அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகளுக்கும் சொல்லி ஆகணும். தூத்துக்குடி, திருநெல்வேலி உறுதியாக கனமழை உண்டு. உறுதியாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் கனமழை உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் கடலோர பகுதிகள் தூத்துக்குடி என்னுடைய திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், தொடர்ந்து சா சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மொ ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர இடங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆனால் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில் உறுதியாக கனமழை இருக்குங்க. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. மழை வராது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இனிமேல் தான் நமக்கு மழையே ஆரம்பிக்க போகுது தென் மாவட்டத்தில்.
பதினொன்றாம் தேதி வரைக்கும் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் தொடரும். இனி வரும் நாட்கள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை மட்டும் நமக்கு தொடர வாய்ப்பு. மிதமான மழை மட்டும் பகுதியாக நமக்கு மழை தொடர வாய்ப்பு இருக்கு. சில இடங்களில் மட்டும்தான் நமக்கு மிதமான மழை கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து பகுதியான மழை பொழிவாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். நாள் முழுவதும் மழை எதிர்பார்க்க முடியாது. அதனால அரை மணி நேரம் ரொம்ப கனமழை வர் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் இந்த கனமழை நம்ம எதிர்பார்க்குறோம். Chennai, திருவள்ளூர்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் மழை இருக்கும். அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே மழை வராது. வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். அதனால பயப்பட தேவையில்ல. மறுபடியும் Chennai யில் வெள்ளம் வந்துருமோ அப்படின்ட்டு அவ்வளோ மழை கிடையாது. சீரான ஒரு மழை பொழிவு கணிசமாக மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பதிவாகும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. அதே மாதிரி விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அவ்வப்போது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வலுவான மழை இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஓய்வு கொடுத்துரும். பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி ஓரளவு கனமழை சற்று தீவிரமாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பகுதியாக தான் மழை இருக்கும். எல்லா மாவட்டத்திலையும் நம்ம இப்போ திருவண்ணாமலையில மழை பெய்யுதுன்னா Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்லேயும் மழை வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பகுதியாக தான் நமக்கு மழை பெய்யும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது பகுதியாக மட்டும் நமக்கு மழை வாய்ப்பு இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா உள் மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பில்லை. பகுதியாக மட்டும் சில இடத்துல நமக்கு மழை பதிவாகும். சில இடங்களில் விட்டு விட்டு கனமழை மற்றும் மிக கனமழையாக உள் மாவட்டத்தில் ஓரளவு கனமழையானது எதிர்பார்க்க முடியும். வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு கிடையாது. சீரான மழை, அதுதான் சொன்னோம் இல்லையா, அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம்னா அப்போ பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தான் மழை பொழிவு, ரொம்ப அதிகம் கிடையாது. பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம் மழை வாய்ப்பாக நீங்கள் இதில் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில் கனமழை தொடரும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல கூட நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. தயாராக இருந்துக்கோங்க. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பதிவானதை பார்த்தோம். தொடர்ந்து இதே போல எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் மழை ஒவ்வொரு நாளும் பல்வேறு பகுதிகளில் பதிவாகும். ஏற்கனவே நமக்கு வந்து நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் கரை கடந்தாலும், ஏற்கனவே நிலை கொண்டிருந்த தாழ்வு மண்டலம் பொறுத்தவரை கரை கடந்தாலும் தமிழகத்தில் பரவலாக மழை நீடிக்கும்னு சொன்னோம். அதே தாங்க நமக்கு மழை இப்பவும் நீடித்துக்கிட்டு இருக்கு. தொடர் மழை வாய்ப்புகள் தாழ்வு மண்டலம் கரை கடந்தாலும் தமிழகத்தில் அடுத்து வரும் நாட்களிலும் மழை தொடர்ந்து பதிவாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பதினொன்றாம் தேதி வரைக்கும் வலுவான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஸ்பெஷல் கூப்பன் நம்ம கொடுத்துருக்கோம். அது எப்படி ப்ரோ பொருள் வாங்குறது, நீங்கள் வேறு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் எப்படி பொருள் வாங்குறதுனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்க்ரீனில் உங்களுக்கு மொபைல் ஃபோன் பிக்சர் தெரியும், இல்லைனா வேறு ஏதாவது ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின் பிக்சர் தெரியும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் சர்ச் ஆப்ஷனில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம், அதில் லிங்க் இருக்கும், நீங்கள் அதில் போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணுறீங்க பாருங்கள், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோரில் கிளிக் பண்ணி மொபைல் ஃபோன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கனாலும் நிறைய பொருள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருட்கள், அதே மாதிரி headphones, mobile phones, water bottle, rain coat, umbrella, நிறைய பொருட்கள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுக்காகவே நம்ம வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ விலை குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆஃபர் நம்ம போட்டுட்ருக்கோம். வேகமாக வாங்கி பயன்பெறுங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.